நாட்டு மக்களுக்கு தெரியும் என்னன்ன என்ன நாட்டு மக்களுக்கு தெரியும் அவர் மீது நம்பிக்கை எல்லா தீர்மானத்தையும் டி டிவி தினகரன் கூட்டிகிட்டு வந்தபொழுது முடிச்சு அவருக்கு ஏற்றி நேரம் ஆனாலும் நீ கேட்குறீங்க மதம் இவ்வளோ நேரங்களை சேர்ந்திருக்க முன்னாடி எல்லாம் பொறுமையாக இருக்கீங்களேன் பொறுமையாக இருக்கிற எல்லா கேள்வி நீங்க கேட்டுக்கொடுக்க அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு நான் எடப்பாடி பழனிசாமியோட அரசுக்கு ஆதரவாக தான் தந்ததனால் ஆதரவு தான் எடப்பாடி அரசு அன்றைக்கு ஐந்து ஓட்டுகள் தப்பி பிழைத்தது நான் டிடிவோடு சேர்ந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் இருந்து வாக்களித்திருந்தால் அவரோடு சேர்ந்து கொண்டு அவருக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தால் ஆட்சி பெறும் கட்சி நிலை விளைந்து அந்த நல்ல எண்ணத்திற்காக காப்பாற்றுகின்றனர்

தம்பி என்ன சொன்னார் ஸ்டாலின் உடநாடு பிரச்சனையில் அந்த குற்றவாளிகளை கொள்ளியெடுத்த குற்றவாளிகளை கொலை செய்த குற்றவாளிகளை நூறு நாட்களில் நான் கண்டுபிடித்து கட்டண தண்டனை வழங்க சொன்னார்கள் என்னாச்சு இப்போ மூணு வருஷமாக பாப்பா ஆகக்கூடி இதில் யார் ஜாயிண்டாக இருக்கா யார் ஜாயிண்டாக இருக்கா சொல்லுங்க நீதிபதி மக்கள் பேசுகிறாங்களே ஏன் ஸ்டாலின் திரு ஸ்டாலின் சொன்னது செய்யலை

சின்னம்மா அவர்களை நானே தொடர்பு கொண்டு பேசினேன் இருக்கிறது சரியான நேரத்தில் கொண்டு சொல்ல வேண்டும் இந்திய நாடு வந்து பல்வேறு மொழிகளை கலாச்சாரங்களை கொண்ட மதசார்பற்ற நாடு அப்படித்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது மோடி அவர்கள் திரு மோடி அவர்களுடைய காலத்தில் எந்த பகுதிகளிலும் இந்தியாவில் யாதுச்சிகளோ மதக்கழகங்களோ இல்லை நாட்டினுடைய பல்வேறுப்பட்ட மக்களையும் மாநில மாநிலையும்

அவர் அண்ணாதிமுகான்னு சொல்கிறதுக்கு சீனியர்னு சொல்கிறதுக்கு எந்த தகுதியும் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை அதெல்லாம் உண்மை தொண்ணூற்றி ஆறில் ஒரு மிகப்பெரிய தன்னமன்றத்தில் மிகப்பெரிய தோல்வி ஏற்பட்டது மூன்றே மாதத்தில் திமுக ஆட்சிக்கு ஆட்சியில் அமைப்பு சூழ்நிலை வந்து தொண்ணூத்தி ஆறில் கேளுங்க தேவையை அடைய பேசுகிறீங்க தொண்ணூற்றி ஆறில் மாதத்தில் நகர்ப்புற உள்ளாட்சித் தேர்தல் வேண்டியது நகர்ப்புற உள்ளாட்சித் தலைவர் அப்பொழுது நான் நகர செயலாளராக இருந்தேன் அரியல நகரத்தில் நகரத்திற்காக இரண்டாம் முறையாக இருந்தேன் இரண்டாம் முறையாக அப்பொழுது அந்த நகர நகரச் செயலர் போட்டியிற்கு நான் முன்னாடி வாய்ப்பு திறந்தார்கள் தமிழகத்திலேயே நூற்றி நாலு முனிசிபாலிட்டிகளில் நான்கு பேர் தான் ஜெயித்தும் அதில் நான் போவோம் அதற்கு முன்னாலே அங்கே நல்ல நீங்கள் கேட்ட கேள்வி

அவருக்கு நாற்று வைப்பார் நகரம் எண்பத்தி நாலு படிப்படியாக நகர செயலாளர் இரண்டாவது நகரச் செயலாளர் மாவட்ட எம்ஜிஆர் செயலாளர் ரெண்டாயிரத்துல தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டாம் மாவட்ட துணை செயலாளர் படிப்படியாக நகர நகரத்தினுடைய ஒரு பதினெட்டாவது வார்டில் நான் மேலமைப்பு துறைஞ்சாக எழுபத்தி ஏழில் இருந்து படிப்படியாக நான் கழகத்திற்காக எத்தனை வருஷம் ஆகுது எத்தனை வருஷம் ஆகுது ஏழு

ஏற்பட்ட அம்மோனியா வாயுக்கு சூழ்நிலை தமிழக மக்கள் பலரும் வந்து பார்த்து பிரச்சனைகள் பல வியாதிகள் அவதைப்பட்டுனா இப்போ தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க மேலே ஏற்கனவே வெள்ள நிவாரணத்திற்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தர வேண்டும் என்ற கருத்து சொல்லியிருக்கிறேன் இப்பொழுது நிதியை அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த நிதியை பற்றாக்குறை பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அது இருந்த உயிரினங்கள் கடல்வாழ் உயிரினங்கள் இருந்து இறந்து போகிறது அதனால் அந்த மீனவ நீணவப்படுத்தல் பெருத்த உயரத்திற்கு உண்டாயிருக்கிறார்கள்